கூலிக்கு பாத்திரமாகும் உழைப்பு. போரடிக்கிற மாட்டை வாய்க்கட்டாயாக என்றும் வேலையாள் தன் கூலிக்கு பாத்திரனாய் இருக்கிறான் என்றும் வேத வாக்கியம் சொல்லுகின்றதே. 1 தீமோத்தேயு 5:18. 1 தீமோத்தேயு 5:16 முதல் 25 வரை உள்ள திருமறை பகுதி மூப்பர்களின் வாழ்வு மற்றும் அவர்களுக்கு விரோதமாய் வருகின்ற பிரச்சனைகளை எடுத்துரைக்கிறது. ஆபிரகாம், மோசே போன்ற முன்னோர்களின் காலத்திலிருந்து யூதர்களிடையில் இருந்து வந்த மூப்பர்கள் என்ற பெயர் கொண்ட அதிகார வகுப்பினரை நியமிக்கும் வழக்கம் கிறிஸ்தவ திருச்சபையிலும் பின்பற்றப்பட்டது. குறிப்பாக சிதறி வாழ்ந்த யூதர்கள் யூத தொழுமன்றங்களில் மூப்பர்களை தேர்ந்தெடுத்தனர். அவர்கள் அந்தந்த மன்றத்தை சேர்ந்த யூத குழுக்களின் தலைவர்களாவார்கள். எகிப்து நாட்டின் அரசில் மூப்பர்கள் என்ற சொல் பலவித குழு தலைவர்களுக்கும் மாநில ஆளுநர்கள் போன்றோருக்கும் பயன்படுத்தப்பட்டது. சாக்னோபயோஸ் என்ற கடவுளின் ஆசாரியர் மூப்பர் என அழைக்கப்பட்டனர். இத்தகைய பின்னணியங்களில்தான் மூப்பர் என்ற அமைப்பு திருச்சபையில் தோன்றியது. இப்படிப்பட்ட மூப்பர்களின் பணி மக்களை நன்றாய் விசாரிப்பதும், திருவசனத்தை கற்றுக்கொள்வதும், கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு உபதேசிப்பதும், மற்றவர்களை நல்வழிப்படுத்துவதும் ஆகும். இப்படி மற்றவர்களின் நல்வாழ்வுக்காக உழைக்கின்ற அனைவரும் எந்த வேலையை செய்தாலும் அவர்கள் இரட்டிப்பான கனத்திற்கு பாத்திரர் என்று திருமறை சொல்லுகிறது. இரட்டிப்பான என்பது உழைப்புக்கு கொடுக்கும் பொருள், கூலியையும் மதிப்பையும் உணர்த்துகிறது. இன்று உழைப்பாளிகளின் உழைப்பை பாராதபடி அவர்கள் உடுத்தும் உடை, தொழில், பின்னணியம், பதவி கொண்டு மதிப்பு தீர்மானிக்கப்படுகிறது. தூய்மை பணியில் ஈடுபடும் பணியாளர்கள், திருச்சபையில் ஆலய பணியாளர்கள், ஆலயத்திற்காய் உழைத்த முதியோர், குழந்தை தொழிலாளர்கள், புலம்பெயர்ந்த தொழிலாளர்கள் போன்றோரின் உழைப்பு பல வேளைகளில் கொச்சைக்கு உள்ளாகுவதை நாம் பார்த்திருக்கின்றோம். உழைப்போர் அதன் கூலிக்கு தகுதி உடையோர். அனைவரின் உழைப்பை மதித்து போற்றி அமைதியான சமூகம் உருவாக்க முயல்வோம். ஜெபம். பலன்களால் நிரப்புகின்ற இறைவா, உம் பேர் அருளால் நிரம்பி வழியும் நன்மைகளை பெற வலிமைப்படுத்தும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.